எல்லாருக்கும் வணக்கம். நான் கஸ்தூரி ராஜேஷ். இன்னைக்கு நம்மளோட இந்த வெப்சைட்ல இணைஞ்சிருக்கிறது கிருஷ்ணா. அவர் வந்து மைக்ரோசாஃப்ட் சர்டிஃபைட் பர்சன். அவர் வந்து நம்மளுக்கு இந்த மோசடி பத்தின சில விஷயங்கள், எந்த மாதிரி வந்து நம்ம மோசடிகள் நடந்தா நம்ம எப்படி அதை வந்து பாதுகாப்பா ஹேண்டில் பண்ணணும், அப்படியே இருந்தாலும் எப்படி பதட்டப்படாம நம்ம அதை யோசிச்சு நடக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்மகிட்ட ஷேர் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. Welcome Krishna. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் கஸ்தூரி. ஹலோ தமிழ் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஸோ அதனால ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
Okay, thank you. ஆக்சுவலா பொதுவாகவே நம்ம எவ்ரிடே லைஃப்ல ஸ்கேம், அதாவது மோசடிகள் பற்றி கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். பட் என்னன்னா இப்ப இருக்கிற பசங்களுக்கு ஓரளவு இதை பத்தின அவேர்னஸ் தெரியும். ஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்னா இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் நிறைய பேருக்குமே கேள்விப்பட்டாலும் பட் நிறைய விஷயங்கள் இதை பத்தி தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கேம்னா என்ன, எந்த மாதிரி ஆன்லைன்ல மோசடிகள் நடக்குது அப்படிங்கறத பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம ஸ்கேம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வகைப்படுது. பட் நம்ம இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது மெயின்லி பார்த்தீங்கன்னா it's digital ஸ்கே ஸ்கேம்ஸ். அதாவது ஆன்லைனில் என்ன மாதிரியான ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ ஸ்கேம்னும் போது நம்ம வந்து ஒரு பணத்தை திருடுறது மட்டும் நம்ம ஸ்கேம் இல்லாமல், ஸோ டிஜிட்டல் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், நம்மளோட டேட்டாஸ், நம்மளோட நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆக்சஸ். ஸோ டேட்டாஸ் அப்படின்னும் பொழுது உங்களோட யூசர் நேமாக இருக்கட்டும், உங்களோட பாஸ்வேர்டாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே தான் வந்து நம்ம வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேம்லேயே நிறைய வகையாக வந்து நாங்கள் பிரிக்கிறோம். ஸோ ஒன்று வந்து ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஷிங் அப்படின்னும் பொழுது ஒரு ஃபேக் இமெயில் ஆர் ஒரு ஃபேக் எஸ்எம்எஸ் மாதிரி நமக்கு ப்ரிட்டன் பண்ணி நம்மளோட நார்மல் நம்மளோட எஸ்எம்எஸ்க்கே அனுப்புவாங்க. சில பேங்க்ல இருந்தே அனுப்புகிற மாதிரிலாம் ப்ரிட்டன் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் ஃபிஷிங் மெசேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலேயே வந்து இன்னொரு வகையும் இருக்குது, இந்த ஃபேக் ஷாப்பிங் வெப்சைட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வெப்சைட்ஸே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சில வெப்சைட்ஸை கிரியேட் பண்ணிட்டு மக்களை வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வந்து வாங்குற மாதிரி சில ஃபேக் இதெல்லாம் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸும் நடக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ் வந்து நிறைய நீங்கள் நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அதாவது நாங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ பணம் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ தரோம், நாங்கள் வந்து இதை வந்து பல மடங்காக ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரியான நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதுவும் வந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு டிஜிட்டல் ஸ்கேம் தான். இதுக்கப்புறம் சில ஜாப் ஸ்கேம்ஸும் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த இம்பர்சனேஷன் டைப் ஆஃப் ஸ்கேம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் ரிலேட்டிவ் மாதிரி பேசுறது, இல்லை நாங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து பேசுகிறோம், ஒரு கஸ்டமர் கேர்ல இருந்து பேசுகிறோம், இல்லை ஒரு பேங்க் ரிலேட்டடான ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுகிறோம். இந்த மாதிரி நிறைய இம்பர்சனேட்டிங் ஸ்கேம்ஸும் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்கேம்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம டிஃப்ரென்ஷியேட்.
ஓகே. ஓ! கேட்கும்போதே இத்தனை விதமான மோசடிகள் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு அ ஆச்சரியமா இருக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வயசானவங்க பாவம் அவங்க சன் டாட்டர் எல்லாமே அப்ராட்க்கு மூவ் ஆகி போயிட்டாங்க. அவருக்கு வந்து அந்த தாத்தாவுக்கு வந்து பர்சனலா அந்த பர்ட்டிகுலர் அவங்க எந்த அக்கவுண்ட்ல எந்த பேங்க்ல அக்கவுண்ட் வச்சிருக்காங்களோ அங்க இருந்தே ஃபோன் வந்தது. அப்படிங்கும்போது சரி தெரிஞ்ச ஆள் தானே, நம்ம அக்கவுண்ட்ல தானே அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்த ஓடிபி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அடிக்கடி இந்த மாதிரி கேட்க கேட்க அவருக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு. அச்சச்சோ! அப்ப எவ்வளவு ரூபாய் ம- நம்மளுக்கு போயிருக்குமோ அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்த மாதிரி நடக்கும்போது ஸ்கேம் நடந்துச்சுன்னா எ- எப்படி பதட்டப்படாம அவங்கள அது அடுத்த ஸ்டெப் என்ன அவங்க பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லுங்களேன்.
ஸோ இது இதுல வந்து பார்த்தீங்கன்னா சி மெயினாக வந்து டார்கெட்டிங், அதாவது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை தான் மெயினாக டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதை எப்படி சொல்லுவோம்னா வல்னரபிள் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் கொஞ்சம் வயசானவங்க, இந்த டிஜிட்டல் அனுபவம் ரொம்ப இல்லாதவங்கள வந்து ஃபர்ஸ்ட் குறி வச்சு டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னாலே நிறைய பேர் இப்போ அன்றாடம் வாழ்க்கையில நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேக் கால்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
அண்ட் கவர்மெண்ட்டும் அதுக்கு சில ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ட்ராய் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. ஸோ அது மூலியமா வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்கேம் கால்ஸ் அப்படின்னா உங்க ஃபோன்லேயே வந்து சஸ்பெக்டட் ஸ்பே ஸ்பேம் அப்படின்ற மாதிரிலாம் சிலது வர்றதுக்கான சில வழிகள் பண்றாங்க. பட் அதையும் மீறி வந்து நிறைய இந்த ப்ராக்சின்னு சொல்லுவாங்க, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி அட் அ டைம்ல கால் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து ஐடியில் வளர்ந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணும்பொழுது உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் ஒரு நம்பரை வந்து பிளாக் பண்ணலாம், பட் உங்களால் நிறைய நம்பர்ஸை பிளாக் பண்ண முடியாது.
ம்.
அண்ட் மோர் ஓவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ வயசானவங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து இப்போ இருக்கிற அந்த டிஜிட்டல் வேர்ல்டு அளவுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ப ஆளுங்களை வந்து அவங்க கால் பண்ணிட்டு, நாங்கள் வந்து ஒரு லோன் விஷயமா பண்ணுறோம், இல்லை நீங்கள் வந்து பேங்க் இந்த பேங்க் தானே யூஸ் பண்ணுறீங்க, ஸோ நாங்கள் இதுலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்போம், நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே அது வந்து ஒரு நம்பர் கேட்கும், அந்த நம்பர் அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஃபோன்லேயே இருக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு இந்த நம்பர் மட்டும் சொல்லுங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, உங்க கார்டில் என்ன நம்பர் இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் வேஸ்ல வந்து நம்மளோட விஷயங்களை வந்து எடுக்க பார்ப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டேட்டாஸ் அப்படின்னு சொல்றது, இதுதான் வந்து நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்றது. அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து உங்க மொபைல் நம்பர்ஸை கூட நீங்க ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஆதார் கார்டை வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்பர்ஸோட லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மொபைல் நம்பர்ஸ் கூட இப்போலாம் வந்து ரொம்பவே நீங்க பாதுகாப்பாக பயன்படுத்தணும். ஸோ உங்க மொபைல்ஸ் சேஃபாக வச்சுக்கணும். சப்போஸ் உங்க மொபைல்ஸ் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னால் அதை எப்படி இம்மீடியட்டா ரீச் பண்ணி அந்த மொபைலை பிளாக் பண்றது அப்படின்றத பார்க்கணும். அண்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்க உடனே பேங்க் என்ன பேங்க்ல அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கீங்களோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பேங்க்கோட டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் ஏதாவது ஒன்று யார் மூலியமா வாங்கி உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் மொபைல் திருடு போயிடுச்சு, ஸோ ப்ளீஸ் மேக் ஷூர் இந்த நம்பரை வந்து பிளாக் பண்ணுங்க, இல்லை இந்த நம்பர் ரிலேட்டடான ஓடிபிஸ்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து பிளாக் பண்ணுங்கன்னா பேங்க் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய விதமான வேஸ்ல வந்து இந்த ஸ்கேம் இஷ்யூஸ்லாம் நடக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சி இந்த ஸ்கேம் இஷ்யூஸ்ல எல்லாருமே மாட்டுவோம். ஸோ இது வந்து ஓ அப்போ ரொம்ப வந்து விஷயம் தெரிஞ்சவங்க இதை பண்ண முடியாது, அப்போ தெரியாதவங்க தான் மாட்டுவாங்களா அப்படின்னு கிடையாது. இது எல்லாருமே வந்து அன்றாடும் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்கேம் இஷ்யூஸ்ல மாட்ட தான் செய்வோம். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து என்ன கேட்டிங்கன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பேனிக் ஆக வேண்டாம். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். மேபி நீங்க எப்போ கண்டுபிடிப்பீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகும்பொழுது உங்களுக்கு அதுல வர மெசேஜ் மேபி அந்த நோட்டிஃபிகேஷன் வச்சிருந்தா அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்க பார்த்தீங்கன்னா அப்போ யோசிப்பீங்க, என்னடா திடீர்னு ஒரு ஆயிரம் ரூபாய் காணாம போயிடுச்சு, என்னடா திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் காணாம போயிடுச்சு அப்படின்னும் பொழுதுதான் உங்களுக்கு யோசனை வரும். ஸோ ஒரு சிலர் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனே வந்து சில டைம் எனேபிள் பண்ணாம இருந்தால் பணம் உங்க அக்கௌண்ட்ல இருந்து போறதே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ அதுக்கு தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஐடிலையும் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த அடிஷ்னல் அத்தன்டிகேஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லாம் வந்து நீங்க ஒரு அக்கௌண்ட்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு யூசர் நேம் ஒரு பாஸ்வேர்ட் கொடுப்போம். அதோட நீங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்ல போயிடுவீங்க, நீங்க பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க. இப்போ அப்படி இல்லை, இப்போ அடிஷ்னலா வந்து உங்களுக்கு அந்த ஓடிபி, ஸோ that அந்த மொபைல் நம்பருன்றது உங்களோடவே இருக்கும். அப்படி இல்லைனாலும் இமெயில் அட்ரஸ், ஸோ அதுக்கு ஒரு ஓடிபிஸ் வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து அடிஷ்னலாக போட்டு வெரிஃபை பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எவ்வளோ முடியுமோ அந்த செக்யூரிட்டி த்ரெட்டை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய விதமான ஸ்டெப்ஸ் எல்லா கம்பெனிஸுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதை மீறியும் சில இன்னும் சம்பவங்கள் நடக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி தருணத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, பேனிக் ஆகாதீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் வந்து இதை வெளியே கொண்டு வரணும். ஐ மீன் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா உடனே உங்களோட ரெஸ்பெக்டிவ் பேங்க்ஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. அண்ட் பேங்க்ஸ்லேயும் வந்து நிறைய லீகல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன ஏதுன்னு அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு உங்கள் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இழந்திருக்கீங்களோ. ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி பேனிக் பண்ண பேனிக் ஆக வேண்டாம். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் பொழுது இம்மீடியட்டாக நீங்கள் வந்து உங்களோட பாஸ்வேர்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து மாத்துறது ரொம்ப நல்லது.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஸ்கேம் ரிலேட்டடான ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்க ரிப்போர்ட் பண்ணணும், யார்கிட்ட இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணணுன்ற விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் எவிடன்ஸும் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஃபோன்லேயே ஒரு அமௌண்ட்டு போகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜோ ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதெல்லாம் ஒரு ஒரு எவிடன்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ that நீங்கள் நாளை பின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு போறீங்க அப்படின்னாலும் இந்த எவிடன்ஸ்லாம் நீங்கள் காட்டி ப்ரூவ் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, ஸோ அதுக்கு என்ன ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப அருமையா விளக் அந்த நல்லா டீடைல்டா சொன்னீங்க. இப்ப ஸ்கேமர்ஸ் வந்து எந்த மாதிரி ட்ரிக்ஸ யூஸ் பண்ணி மத்தவங்கள ஏமாத்துறாங்க?
ஸோ இதில் சி ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறோம், எஃப்யூஏடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எஃப் அப்படின்னா ஃபியர், you அப்படின்னா அர்ஜென்சி, ஏ அப்படின்னா அத்தாரிட்டி, டி அப்படின்னா ட்ரஸ்ட். ஸோ இதுக்கு ஒரு தனி விளக்கம் சொல்லணும்னா ஃபியர். ஸோ ஒரு விஷயம் வந்து ஸோ let's take எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு இதுவாக கேட்கும்போது ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பயத்தை உண்டு பண்ண பார்ப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே அப்போ நான் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவோம், ஆர் நாங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நாங்கள் வந்து ஒரு டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கால் பண்ணுறோம், உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம், இந்த மாதிரிலாம் வந்து ஃபர்ஸ்ட் பயத்தை உண்டு பண்ணுவாங்க. ஸோ பயம் அப்படின்றது உங்களுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன ஆவீங்கன்னா பேனிக் ஆவீங்க. பேனிக் ஆகிட்டு, ஓ அப்போ இவங்க நிஜமாக தான் ஏதோ ஒன்று சொல்கிறாங்களா, அப்போ நம்ம கொடுத்து தான் ஆகணுமா, இல்லைன்னா நம்மள பிளாக் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரியான ஃபர்ஸ்ட் வந்து பயத்தை தான் உண்டாக்குவாங்க. அடுத்த ஸ்டெப் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அர்ஜென்ட் படுத்துவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஒரு இதுவாக கால் பண்ணுறாங்க, கால் பண்ணதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல பண்றேங்க, இல்லைன்னா நீங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்ணுங்க அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை நீங்க இமீடியட்டா பண்ணுங்க, இது உடனே பண்ணி ஆகணும், இல்லைன்னா வந்து பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ரொம்ப அர்ஜென்ட் படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி அர்ஜென்ட் படுத்தினாலும் பேனிக் ஆகாதீங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு அவங்க எங்க இருந்து ஃபோன் பண்றாங்கன்ற தகவலை மட்டும் ஃபர்ஸ்ட் கேளுங்க.
ம்.
கேட்டுட்டு நீங்க டைரக்டா அவங்களோட டைரக்ட் லைன் இருக்கும். இப்போ நீங்க ஒரு பேங்க் அப்படின்னாலே பேங்க்குக்குன்னு ஒரு கஸ்டமர் கேர் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு வகையில கால் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி ஒரு கால் வந்துச்சு, இது உண்மையா பொய்யா. அப்போ அவங்க வந்து அந்த இஷ்யூ என்னன்றதை பார்த்துருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டி. ஸோ அத்தாரிட்டி அப்படின்னும் பொழுது அவங்க வந்து they will pretend like they are ஒரு பேங்க் ஆஃபீஷியல் பேசுகிறோம், இல்லை நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் பேசுகிறோம். ஸோ அந்த அந்த அத்தாரிட்டியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அத்தாரிட்டி யூஸ் பண்ணும்பொழுதும் சில பேர் வந்து பேனிக் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதுதான் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒன்று லீக் ஆச்சு அப்படின்னால், சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏதோ ஒரு பேங்க்ல மார்கேஜ் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீடு லோனே எடுத்திருக்கீங்க.
ம்.
அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சப் வேற யாருக்காவது இந்த மாதிரி பண்றவங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னால் அவங்க ஃபோன் பண்ணிட்டு நீங்க இந்த பேங்க் தானே, இந்த பேங்க்ல தானே மார்கேஜ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஓ ஆமா கரெக்ட், நான் இந்த பேங்க்ல தானே எடுத்திருக்கேன், இங்க தானே மார்கேஜ் எடுத்திருக்கேன், அப்போ நீங்க நம்ப ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
ஸோ நம்ப ஆரம்பிக்கும் நம்ப ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே நான் வந்து பேங்க்ல இருந்து ஒரு லோன் ஆஃபீஸர் பேசுறேன்.
ம்.
நீங்க வந்து இந்த டீட்டெயில்ஸை கொடுக்கணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதுதான் வந்து அந்த அத்தாரிட்டி யூஸ் பண்ணி பண்றது. லாஸ்ட்டாக வந்து ட்ரஸ்ட். ட்ரஸ்ட்டுன்னும் பொழுது எமோஷ்னலாக அட்டாக் பண்ண பார்ப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசுறதோ, ஒரு கொலீக் மாதிரி பேசுறதோ, இல்லை ஒரு ஃபேமிலி மாதிரி, நான் வந்து உங்களுக்கு அப்பா மாதிரி, இல்லை நான் வந்து உங்க பிரதர் மாதிரியும், ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்டோரியை கேட்பாங்க. நீ உங்களை கொஞ்சம் பேச விடுவாங்க, நீங்க என்ன பேசுறீங்கன்னு பார்ப்பாங்க, உங்க ஸ்டோரியை கேட்பாங்க. அதுல இருந்து எமோஷ்னலா they will try to create the trust.
ஆமா. ம்.
So அந்த மாதிரியும் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அண்ட் நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். நீங்க வந்து கொஞ்சம் தடுமாறுனீங்க அப்படின்னா அவங்க அதை யூஸ் பண்ண பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு ஜென்ரல் ட்ரிக்.
ம்.
அண்ட் இது வந்து நிறைய எல்லாருக்குமே நடந்திருக்கும். இப்போ எனக்குமே எடுத்தீங்கனாலுமே நிறைய ஸ்பேம் கால் வரதான் செய்யுது, மெசேஜஸ் வருது.
ம்.
நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஸ்பேம் கால் அப்படின்னு பார்த்துட்டு பிளாக் பண்றோம். இருந்தாலும் அதை மீறி வருது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, சி நமக்கே தெரியாது நம்ம ஃபோன் நம்பர்ஸ், நம்ம டேட்டாஸ்லாம் வந்து எந்த அளவு எங் எப்படிலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, யார்கிட்டலாம் எப்படிலாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்றது நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ இதை தான் வந்து நான் டேட்டான்னு சொல்றேன். ஸோ டேட்டா அப்படின்றது அது வந்து ஒரு ஃபிசிக்கல் மெட்டீரியல் கிடையாது.
ம்.
உங்களோட ஃபோன் நம்பர், உங்க நேம், உங்க இமெயில் அட்ரஸ், உங்க அட்ரஸ், உங்களோட ஃபோட்டோஸ், இது எல்லாமே கலெக்டிவாக சேர்ந்தது தான் பர்சனல் இன்ஃபர்மேஷன் டேட்டா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸோ இது வச்சு உங்களை ஈஸியாக உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதேதான். அ கரெக்ட்டா சொன்னீங்க. ஏன்னா இப்ப வீட்ல இருந்துட்டே நம்ம எல்லாத்துக்கும் காஃபில இருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற மாதிரி வந்துருச்சு. இப்ப அதுலயே நெறைய ஃபேக் ஆப்ஸ் அப்புறம் நம்ம ஃபேக் ஷாப்பிங் வெப்சைட் எல்லாம் நெறைய வந்துருச்சு. நீங்க சொன்ன மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே நம்ம அட்ரஸ், ஃபோன் நம்பர குடுத்துடுறோம். சோ அந்த மாதிரி எப்படி அவங்கள ஐடென்டிஃபை பண்ணலாம்? ஃபேக் ஆன்லைன் ஷாப்பிங் அதெல்லாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்?
ஸோ அது வந்து சி இப்போ வந்து ஒரு ஃபேக் வெப்சைட் கண்டுபிடிக்கிறது ஒரு சில மெத்தட்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நேச்சுரல் ஐயா நீங்க பார்க்கும்போது அதை டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ளிப்கார்ட்னு சொல்றோம். ஃப்ளிப்கார்ட்ன்றது ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் வெப்சைட்டு, நிறைய பேருக்கு தெரியும். இப்போ ஃப்ளிப்கார்ட்டுன்றது வந்து ஸ்பெல் பண்ணீங்கன்னா எஃப்எல்ஐபி கேஏஆர்டி. ஸோ இப்போ அவங்க வெப்சைட் வந்து ஃப்ளிப்கார்ட் டாட் இன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ளிப்கார்ட்லேயே வந்து எஃப்எல்ஐபி கேஓஆர்டி அப்படின்னு ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு சின்ன நேம் தான் நடுவில் கிரியேட் பண்ணுவாங்க. இல்லை ஒரு எஸ் ஆட் பண்ணலாம், இல்லை டாட் இன்னுக்கு பதிலாக மேபி டாட் இன் ஏ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தான் கொண்டு பண்ணுவாங்க, அந்த டொமைன்ல கொண்டு வரலாம். அண்ட் அதை வந்து அதே மாதிரி ஒரு டூப்ளிகேஷனை கொண்டு வந்துடலாம், ஒரு அதே மாதிரி ஒரு வெப்சைட்டை மிரர் பண்ணலாம். ஸோ இதை பார்க்கும்போது மக்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன் டக்குன்னு பண்ண முடியாது. ஸோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே இது ஃப்ளிப்கார்ட் தானே, ஓகே அதே மாதிரி தானே இருக்கு வெப்சைட்டுன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை போட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அ அவ்வளோதான். நீங்க பேங்க் டீட்டெயில்ஸ் போடுறீங்க அப்படின்னாலே உங்களோட கார்டு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சேவ் ஆயிடும். அண்ட் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய ஷாப்பிங் வெப்சைட்ஸ்ல பார்த்தீங்கன்னா, உங்க கார்டு இன்ஃபர்மேஷன் சேவ் பண்ணணுமா? இல்ல ஆ ஆட்டோமேட்டிக்காவே செக் மார்க் அப்ளை ஆயிருக்கும் சேவ் ஆகறதுக்கு. நீங்க தான் பார்த்துட்டு எனக்கு என் கார்டு சேவ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நீங்க தான் அன்செக் பண்ற மாரியும் சில வெப்சைட்ஸ்ல இருக்கு.
இருக்கு.
ஸோ that உங்க கார்டு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னும்போது, நீங்க ஜஸ்ட் அப்படியே போயிட்டு ஷாப் பண்ணுவீங்க.
ம்.
ஷாப் பண்ணிட்டு மேபி பின்கோட் கேட்கலாம். ஆர் இப்போ வந்து யூபிஐ வந்துருச்சு. ஸோ அந்த யூபிஐன்னும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸி.
ம்.
உங்களோட மொபைல் நம்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். டிரான்சாக்ஷன் பண்ணிடலாம். அண்ட் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இன்னொன்னும் பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து இப்போ இந்த அ இந்த யூபிஐ மூலியமா இந்த கியூஆர் கோட் இருக்கு இல்லைங்களா? இந்த கியூஆர் கோட வந்து வச்சு ஸ்கேன் பண்ணி பே பண்றோம்.
ம்.
ஸோ இந்த கியூஆர் கோடே பார்த்தீங்கன்னா, இந்த பேக் எண்ட்ல வந்து ஒரு ரீடைரக்ஷன் மாரி நடக்கும். அ ஸோ நமக்கு ஒரு நேச்சுரல் ஐல தெரியாது. அது எங்க, எந்த வெப்சைட்டுக்கு போகுதுன்றது தெரியாது. பட் இன் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா, அந்த கியூஆர் கோடு வந்து ஒரு பர்ட்டிகுலர் பேமெண்ட் வெப்சைட்டுக்கு போகும். அங்க இருந்து அமௌண்ட்ட வந்து டெபிட் பண்ணுவாங்க. ஸோ இத என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் அந்த அவங்களோட பேமெண்ட் ரிலேட்டடான அந்த கியூஆர் கோட ஸ்டிக் பண்ணிட்டு, அத மக்கள் ஸ்கேன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க பேமெண்ட்டோட இதுக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது. அண்ட் இதுதான் வந்து அந்த டிஜிட்டல் அட்வான்ஸ்மென்ட்ல நடக்கிற சில விஷயங்கள். ஸோ அ டிஜிட்டலா ஒரு டெக்னாலஜி வைஸ் நிறைய டெவலப் ஆயிருக்கு. அட் the same time இந்த மாதிரியான சில நெகட்டிவ் திங்ஸும் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து அ அவேர்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, ம எல்லாருமே ஃபேமிலீஸ்ல வந்து நிறைய யங் ஜெனரேஷன் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது இந்த டிஜிட்டல் இத பத்தி. அவங்க வந்து மேபி அவங்க வீட்ல கொஞ்சம் வயசானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் எஜுகேட் பண்ணலாம். அண்ட் நிறைய பேர் பண்ணிட்டும் இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். அ அவங்க தாத்தாவா இருக்கட்டும், பாட்டியா இருக்கட்டும், அவங்க ஏதாவது ஃபோன் யூஸ் பண்ணும்போது, அவங்க வந்து கொஞ்சம் அ ஒரு எஜுகேஷன் குடுத்தாங்கன்னா, ஒரு அவேர்னஸ் குடுத்தாங்கன்னா, கொஞ்சம் வசதியா இருக்கும். அதே மாரி யங் சில்ட்ரன்ஸும் வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருந்து டிஜிட்டல டிஜிட்டல் அ இதுவா பயன்படுத்துறது இன்னும் இன்னும் சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும்னு சொல்ல வரேன்.
ம். கரெக்ட். நீங்க இப்ப யங் சில்ட்ரன் அப்படிங்கறதுனால இதுவே ஒரு இதுவே எனக்கு மனசுல தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு கொஸ்டின் தான். இப்ப இருக்கிற பசங்கள்ட்ட டக்குன்னு நம்ம மொபைல் குடுத்துறோம், நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு. பட் என்ன ஆகுதுன்னா, விளையாடும் போதே உள்ள லிங்க் ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி நிறைய அவங்க அவங்களுக்கு தெரியாமயே நிறைய விஷயங்கள் அதுல தப்பு பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த மாரி ஸோ இப்போ வந்து அ சின்ன பசங்கன்னும்போது நெறைய இந்த கேமிங் நெறைய யூஸ் பண்ணுவாங்க. அ ஸோ நெறைய வந்து நமக்கு இந்த கேமிங் சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. ஸோ அதுல கேம்ஸ் நெறைய இன்ட்ரெஸ்ட்டா விளையாடுவாங்க சின்ன பசங்க. பட் அந்த கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து ரொம்ப ஃப்ரீயாவே அந்த ஆப்ஸ குடுக்குறாங்க, அந்த கேம் விளையாடுறதுக்கு. பட் அவங்க அது உள்ள வந்து எப்படி சம்பாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அவங்க சில ஆட்ஸ வச்சு தான் சம்பாரிப்பாங்க. ஸோ இப்போ ஒரு சில கேம் வெப்சைட்ஸே நீங்க பார்த்தீங்கன்னா, நடுவுல நடுவுல ஆட்ஸ் ரன் ஆகும்.
ம்.
ஸோ அந்த ஆட்ஸ வந்து நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னால், அது வந்து ஒரு பேமெண்ட் இதுக்கு போலாம். இல்ல அது வந்து ஒரு சி அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன மாதிரி ஆப் பசங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. அண்டு அதுதான் அந்த அவேர்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கும் வந்து நீங்கள்
அதான் இதுல பேரண்டோட பங்கும் ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஸோ வந்து ஒரு யங் சில்ட்ரனை பொறுத்தவரையும் parental guidance is very important. அதே டைம் அவேர்னஸும். ஸோ அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிய வைக்கணும். இப்போ நீங்கள் மாதிரி கேம் விளையாடுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாப்அப் வந்துச்சுன்னா அது என்ன ஏதுன்ட்டு எங்ககிட்ட எடுத்துட்டு வந்து காட்டுங்க, அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ அந்த பாப்அப் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணாங்கன்னா அது அடுத்தது அப்படியே டைவர்ட் பண்ணி வேற ஒரு லிங்க்குக்கு கொண்டு போயிடும். ஸோ உங்களை அந்த கேமிங் இதுல இருக்க விடாது, அதுதான் அவங்களோட மெயின் இதுவே. ஸோ அது வந்து வேற ஒரு லிங்க்குக்கு கொண்டு போய் ரீடைரக்ட் பண்ணிட்டு அடுத்தது அங்கேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எதையாவது கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு சர்வே கூட நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காம்பன்சேஷன், அதாவது இந்த மாதிரி அட்டாக்ஸ் வந்து மேக்ஸிமம் எது மூலியமா நடக்குது அப்படின்னா பாஸ்வேர்ட் லீக்ஸ்.
ம்.
ஸோ நம்மளோட பாஸ்வேர்டு லீக் மூலியமா தான் வந்து நிறைய அட்டாக்ஸ் வந்து நம்ம சமீபத்தில் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் வேறு சில விதமான ஹேக்கிங்கும் பண்ணுறாங்க, பட் பாஸ்வேர்ட் மூலியமா நடக்கிறது தான் எக்கச்சக்கம். அண்ட் அதுலேயும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரேண்டம் பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரேண்டம் பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பேரையே வச்சு அட் ஒன் டூ த்ரீ அப்படின்னு கொடுத்துருவோம், இல்லை நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு கொடுத்துருவோம், இல்லை நம்ம ஃபேமிலிலேயே வந்து யாராவது ஒருத்தரோட பேரை வச்சு அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு கொடுப்போம்.
ம். ஆ.
ஸோ அதனால தான் இந்த டேட்டா அப்படின்றது வந்து it's nothing but your personal information. நீங்கள் அதை எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு கிளியராகவே தெரியும் பாஸ்வேர்டுன்றது அவங்க சுற்றி சுற்றி இதுதான் வச்சிருப்பாங்க.
ஓகே.
அண்ட் இதை வச்சு ஒரு காம்பினேஷன் சீக்வன்ஸ்ல ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
அதான்.
ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் Which நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும்.
ம். யா. ம்.
அது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி அவங்களையும் வந்து கொஞ்சம் உஷார் நிலையா இது பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு டைரக்ட் இது மாதிரி கிடையாது இல்லையா? இப்போ ஒரு திருடன் டைரக்டா வரான் அப்படின்னா ஓகே நமக்கு தெரியும் திருட வரான், ஓகே நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணணும். இதெல்லாம் வந்து ரொம்ப இன்டைரக்டா சைலண்டா நடக்கிற விஷயங்கள். இது நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வரும்.
ஆ.
நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன், அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் போனது கூட தெரியாது.
ம். கரெக்ட்.
ஸோ பெரிய ஒரு ஷாக்கா இருக்கும் அது பார்க்கும்போது.
ம்.
ஸோ அதனால It's always good நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அவேர்னஸாக செயல்படுறது ரொம்ப நல்லது.
ம். கண்டிப்பா எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபைனலா ஒரே ஒரு கொஸ்டின். இப்ப ஸ்டூடெண்ட்ஸுமே நம்ம சிஸ்டம் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எந்த ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் அவங்க இப்ப யோசிக்கிறது கூட கிடையாது, டக்குன்னு இதை போட்டு இதுல பார்த்து செஞ்சு எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு கொஸ்டின் ஸ்டடி சம்மந்தமா தான் உள்ள போறாங்க, ஆனா அப்படியே மைண்ட் டைவர்ட் ஆகி அவங்களுமே வேற வேற அதுக்கு அந்த ஜோன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு பசங்களுக்கு எந்த மாதிரி ஐடியாஸ் கொஞ்சம்?
சி ஜென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து அவங்களோட காலேஜ் ரிலேட்டட் கண்டென்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாமே வந்து அவங்களோட ஸ்டடீஸ் ரிலேட்டட் ஓரியன்டாக தான் சில இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் அதுலையுமே வந்து இப்போ நிறைய ஏஐ ரிலேட்டட்லாம் எக்கச்சக்கமாக வந்துருச்சு.
ம்.
ஸோ ஏஐலுமே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்து பேக் எண்டில் ஸ்டோர் ஆகுது. ஸோ நம்ம நினைப்போம் மேபி நம்ம ஏஐல கொடுத்தா எதுவுமே ஸ்டோர் ஆகுறது இல்லையா அப்படின்ட்டு. பட் நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அது வந்து, ஸோ ஏஐ வந்து ஒரு பேக் எண்டில் ஒரு மிஷின் மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ அதை ஃபியூவல் பண்ணுறீங்களோ அது உங்களோட இன்ஃபர்மேஷனை மொத்தத்தையும் it will store store பண்ணி அதோட அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்ற இன்ஃபர்மேஷனை அலைன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுவுமே ஒரு வகையான ஸ்டோரேஜ் தான் பேக் எண்டில் நடக்குது.
ம்.
ஸோ அதனால நம்ம அந்த ஏஐ டூல் யூஸ் பண்ணும்பொழுதும் கொஞ்சம் கவனத்தோட என்ன விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம், அது என்ன விஷயங்கள் நம்ம கேட்குறோம் அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ இதில் வந்து ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க, ரெஸ்பான்சிபிள் ஏஐ அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நிறைய இப்போ ஏஐ வரும்பொழுதே அது ரிலேட்டடாக நிறைய கம்பெனிஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட அந்த நெசசரி மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பட் அதையும் மீறி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்க தான் செய்யுது. ஸோ அந்த டேட்டா லீக்ஸ் இது எல்லாமே நடக்குது. அண்ட் ஸோ அதனால நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. ஸோ இதில் வந்து சில டூல்ஸை வச்சும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து டிடெக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு இமெயில் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்பேம் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பை பை பேசிக்காகவே அந்த ஸ்பேமை வந்து பிளாக் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனி இமெயில் அட்ரஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனிஸ்லேயே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு செக்யூரிட்டி இது போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு மலேசியஸ் இமெயில்ஸ்லாம் வருது அப்படின்னா அங்கேயே பிளாக் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் பண்ணுறாங்க. அதையும் மீறி பைபாஸ் ஆகி சில விஷயங்கள்லாம் வரதான் செய்யுது.
ம்.
ஸோ நம்ம ஹியூமன் அவேர்னஸும் ரொம்ப முக்கியம். என்னதான் நம்ம வந்து டெக்னாலஜி டூல்ஸை நம்பி இருந்தாலும் நம்மளோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், ஹியூமன் அவேர்னஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
இல்லைன்னா ஈஸியாக ஸ்டில் அதை வந்து பைபாஸ் பண்ணி நம்ம சில விஷயங்கள்லாம் தப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் லேப்டாப்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது உங்கள் லேப்டாப்ஸில் முடிஞ்ச அளவுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லேப்டாப் அப் டு டேட் இருக்கான்னு பாருங்க. இல்லை அதில் ஏதாவது செக்யூரிட்டி நோட்டிஃபிகேஷன்ஸ் வருதா, ஏதாவது வைரஸ் இஷ்யூஸ் வருதா. நான் ரீசெண்டாக கூட ஒரு இஷ்யூ ஒன்று பார்த்தேன். இப்போ நம்ம ஒரு ப்ரௌசர் யூஸ் பண்ணுறோம், ஆல் ஆஃப் அ சடன் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது வந்து உங்கள் ப்ரௌசர் இல்லை, அது வந்து கம்ப்ளீட்டாகவே வேற டிஃப்ரெண்ட் ப்ரௌசராக இருக்கு, ப்ரௌசராக வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியும் சில இம்பர்சனேஷன்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியாது உங்கள் லேப்டாப்பை ஹேக் பண்ணியிருக்காங்கன்றது. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால ஆல்வேஸ் நான் என்ன சொல்லுவேன்னா, ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் பிஹேவியர் நீங்கள் உங்கள் டிவைஸில் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே வந்து என்ன நடக்குது, என்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆயிருக்கு, நம்ம மிஷின் வந்து அப் டு டேட் இருக்கா, ஏதாவது சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் தேவையா, ஏதாவது செக்யூரிட்டி அலர்ட் இருக்கா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மிஷின்ஸில் ஆன்டிவைரஸ் அந்த மாதிரிலாம் போட்டு உங்கள் மிஷின்ஸை பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. அண்ட் நம்மளுமே வந்து என்ன இன்ஃபர்மேஷன் உள்ளே கொடுக்குறோம், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உள்ள இன்ஃபர்மேஷன் ஃபீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டேட்டாஸ் தான் அது.
ம்.
ஸோ அந்த டேட்டாவை என்ன மாதிரி டேட்டாஸ் நம்ம உள்ள ஃபீட் பண்ணுறோம், ஏன்னா இன்டர்நெட்ன்றது it's a public world. So இப்போ இன்டர்நெட்ல வந்து கிடைக்காத விஷயங்களே கிடையாது.
ம்.
ஏ டு Z எல்லாமே வந்து ஒரு ஷாப்பிங் சென்டர் மாதிரி இன்டர்நெட்ல எல்லாமே பண்ணலாம்.
ம். அது.
ஸ்டார்டிங் ஃப்ரம் கோர்சஸ்ல இருந்து எல்லாமே.
அது.
ஸோ நம்ம எந்த விஷயத்த எப்படி எடுக்கிறோம் கரெக்டா, அண்ட் நம்ம வந்து எப்படி நம்மளோட விஷயத்தை உள்ள செலுத்துறோம் அப்படின்றதையும் நம்ம கவனமா பார்த்து செயல்படுத்தணும்.
Okay okay thank you thank you so much Krishna. ரொம்ப டீட்டெயிலா அருமையா சொன்னீங்க. யூஸ்வலாவே நாங்க ஸ்கேம் அப்படின்னாலே இதுக்கு முந்தின ஜெனரேஷன், அதாவது அவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ஓகே பேங்க்ல இருந்து பணத்தை திருடுறது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப நீங்க சொன்ன அந்த பர்சனல் டேட்டாஸ்ல இருந்து எப்படி போகுது, அப்ப ஸ்கேம் ஆச்சுன்னா அதுல இருந்து எப்படி நம்ம வெளியில, அதாவது பதட்டப்படாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும், எந்தெந்த வகையில ட்ரிக்கியா அவங்க நம்மள ஸ்கேன் பண்றாங்க, இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அதுல இருந்து வெளியில வரணும், கிட்ஸ் எவ்வளவு அவேர்னஸா பேரண்ட் வந்து கைடன்ஸோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அருமையா விளக்கமா சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
Thank you.
அது மாதிரி வியூவர்ஸ் உங்களுக்குமே நெக்ஸ்ட் இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன? Thank you so much.